குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இந்த தொகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று மே 18 ஒட்டி இன அழிப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் என்ன பேசியிருந்தாரு, அந்த பொதுக்கூட்டத்திற்கு Tamilnadu காவல்துறையால் Tamilnadu அரசால் என்னென்ன சிக்கல்கள் ஏற்பட்டது அப்படின்றதுதான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
உரிமையை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? ஒப்பற்ற தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் அவர்கள் சுமந்த கனவை.
2009 மே 18 முள்ளிவாய்க்கால் படுகொலை இன அழிப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து வருட வருடம் வந்து பல்வேறு Tamilnadu ல பல்வேறு இடங்கள்ல இந்த பொதுக்கூட்டத்தை அறிவிப்பாங்க. இந்த பொதுக்கூட்டத்தை அவங்க அனுசரிப்பாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மே 18 நாளை வந்து மிக சிறப்பாக வந்து அனுசரிக்கிறாங்க அப்படின்னா, இலங்கை தமிழர்கள் வந்து எங்களுக்கு நாடு வேண்டும், எங்களுக்கும் உரிமைகள் வேண்டும், எங்களுக்கும் கல்வி வேண்டும், எங்களுக்கும் வேலை வாய்ப்பு வேண்டும், பிற சமூகங்கள் எப்படி சமமா உரிமையா வாழுதோ அதே மாதிரி எங்களுக்கும் அது போல ஒரு வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களும் அந்த நிலத்துல போராடி இருக்காங்க. அதற்கு வந்து சிங்கள பேரின இனவாதம் வந்து நாங்க இருக்கும்பொழுது நீங்க இங்கெல்லாம் பேசக்கூடாது, நீங்க இங்கெல்லாம் நடக்கக்கூடாது, நீங்க இங்க கல்வி கற்கக்கூடாது, இங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாது, இங்க உங்க தமிழ் மொழியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழிகளை அழிக்கிறதும், தமிழர்களை வெட்டுறதும், தமிழர்களை கொல்றதும், கருவுல இருந்த சிசுக்களை அறுத்து வெளியே தூக்கி போட்டு பூட்ஸ் காலால மிதிக்கிறதும் போன்ற பல்வேறு சித்திரவதைகள் நடந்தது. அப்பதான் வந்து அந்த சமூகத்துல ஒருத்தவர் மேதகுவே அவர்கள் ஒருத்தவர் பிறந்து அந்த சமூகத்துக்காக போராடி இருக்காரு. அவங்களுடைய போராட்டம் நீண்ட ஆண்டு காலமாக நீடிச்சுக்கிட்டே இருந்தது. மே 18 அன்று தான் வந்து அவங்களுடைய போராட்டம் நிறைவு பெற்றது. அந்த நாள்ல அவங்களுடைய போராட்டம் வெற்றி பெற்றதா இல்ல தோல்வி அடைஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உலகத்துக்கே தெரியும். மே 18 அன்று பிரபாகரன் அவர்களையும் கொன்று குவிச்சாங்க. அந்த நாட்டோடைய 2 லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்சது இந்த சிங்கள இராணுவம். அப்படி இந்த சிங்கள இராணுவம் மட்டும்தான் அந்த இனத்தை வந்து கொன்று குவிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. கிட்டத்தட்ட 20 நாடுகள் சேர்ந்துதான் அந்த நாட்டையே கொன்று குவிச்சிருந்தாங்க. அதுல முக்கிய பங்கு வகிச்சது யாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்திய இராணுவ படை தான். congress ஆட்சியில அன்று அமைதிப்படையை அனுப்பி சிங்கள இராணுவத்துக்கு உதவி செய்து தமிழர்களை கொன்று குவிச்சாங்க. அன்று மத்தியில இருந்தது congress, மாநிலத்தில் இருந்தது திமுக. இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து கூட்டு சேர்ந்து தமிழர்களை கொன்று குவிச்சாங்க. அது மட்டும் இல்ல, திரு karunanithi அவர்கள் மே 18 அன்று உண்ணாவிரதம் எடுப்பதாக ஒரு நாடகம் ஒன்று நடத்தியிருந்தாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 மணி நேரம் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திட்டு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அங்க போர் முடிஞ்சிருச்சு, இனிமே வந்து போர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உண்ணாவிரத நிலைய அவர் உடைச்சிருந்தாரு. அங்க கேட்கும் பொழுது, பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது, அங்க போர் நடந்துகிட்டு தானே இருக்கு, நீங்க ஏன் வந்து போர் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்க உண்ணாவிரதத்தை கலைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, மழை விட்டாலும் தூவானம் விடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்க அவர் சொன்னதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 50,000 தமிழர்களை கொன்று குவிச்சிருந்தாங்க. ஒருவேளை அவர் சொன்னது எப்படி அப்படின்னா, மழை விட்டாலும் தூவானம் விடாது அப்படின்ற மாதிரி மழை விட்டதுக்கு அப்புறம் 50,000 தமிழர்களுடைய உயிர் பலியாயிருந்தது. அப்படி ஒரு போலி நாடகத்தை நடத்தியிருந்தாரு karunanithi அவர்கள். பார்த்து நெகிழ்ந்து உருவான கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. 2009 அந்த சம்பவத்தை பார்த்து தமிழனுக்கென்று ஒரு குரல் கொடுக்க யாருமே இல்லை, தமிழனுக்கென்று ஒரு தலைவன் இல்லை, தமிழனுக்கு உரிமைகளை கேட்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உருவாகிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அன்றிலிருந்து இயக்கமாகவே 5 ஆண்டு காலமாக பணி செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. 2016 தான் அவங்க முதல் முதலா தேர்தல் களத்துல நின்றுருக்காங்க. அது மட்டும் இல்ல, திரு seeman அவர்கள் தொடர்ச்சியாக வந்து congress ஐயும் திமுகவையும் விமர்சிப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இலங்கை தமிழர்களை கொன்று குவிச்சு அதிகாரத்தை சுவைச்சதுனாலதான் திரு seeman அவர்கள் வந்து congress ஐயும் திமுகவையும் தொடர்ச்சியாக வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இவங்க 2016 தேர்தல் களத்துல நிக்கிறாங்க. அதுக்கடுத்து அடுத்து பாராளுமன்றம், சட்டமன்றம் போன்ற தேர்தல் எல்லாம் நின்று 1% வாக்கு, 2% வாக்கு, 4% வாக்கு, 6% வாக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க 8% வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, திரு seeman அவர்களுக்கு தொடர்ச்சியா வந்து தமிழர்களுக்கான நலன், தமிழர்களுக்கான உரிமைகளை கேட்கும் பொழுது தொடர்ச்சியா அவருக்கு மேல அடக்குமுறை, ஒடுக்குமுறையை இந்த Tamilnadu அரசு கொடுத்திருந்தாலும் அவர் மீண்டும் மீண்டும் வந்து தமிழகத்துக்காக நான் தான் குரல் கொடுப்பேன் என்று அவர் மீண்டும் மீண்டும் எழுந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அது மட்டும் இல்ல, நேற்று நடந்த மே 18 ஒட்டி நேற்று நாம் தமிழர் கட்சியில் உள்ள தொண்டர்கள் அனைவரும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, தெரு முழுக்க அந்த வீதி முழுக்க வந்து கொடிகம்பங்கள் நட்டிருந்தாங்க. அந்த கொடிகம்பங்களை வந்து நீங்க நடக்கூடாது, இங்க பொதுக்கூட்டம் போடக்கூடாது, இங்க உங்களுக்கு பேசுறதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள காவல் ஆய்வாளர்களோட உதவியோட 1000 கொடிகம்பங்களை அங்க அகற்றி இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, பல நெருக்கடிகளை ஒட்டி தான் அந்த பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல திரு seeman அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தொடர்ச்சியாக வந்து 2009 இருந்து 2025 வரைக்கும் நாம ஒரு ஆள் மட்டும்தான் இந்த இனத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், இந்த மே தினத்தையொட்டி பேசி கொண்டு இருக்கிறோம், மற்ற தலைவர்கள் யாராவது பேசிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அது மட்டும் இல்ல, இப்ப ஆளக்கூடிய mkstalin அவர்கள், முதல்வர் அவர்கள் இந்த சம்பவத்தையொட்டி ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரா, இல்ல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து இந்த மே தினத்தை வந்து அனுசரிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டா கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா இலங்கை தமிழர்களை கொன்று குவித்ததுக்கு திமுக மட்டும் இல்ல, பாஜக, congress, அதிமுக போன்ற 4 கட்சிகளுக்கும் அதுல பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு அப்படின்னா அன்னைக்கு இலங்கை தமிழர்களை கொன்று குவிச்சது congress, அதற்கு துணை நின்றது திமுக, வேடிக்கை பார்த்தது அதிமுக, பாஜக. 4 கட்சிகளும் எங்களுக்கு எதிரி தான், அப்போ 4 கட்சிகளும் இதுக்கு உடைந்ததுதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 கட்சிகளையுமே அவரு விமர்சிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நீங்க என்னதான் என்ன அடக்குனாலும் ஒடுக்குனாலும் எனக்கு வந்து நீங்க என் சின்னத்தை பறிச்சாலும் எந்த சின்னத்தை பறிச்சீங்களோ அதே சின்னத்தோடய மீண்டு எழுந்து வரேன். கபாலில எப்படி வந்து திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொன்னாரோ நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, கபாலி வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக்கை சொல்லி என் சின்னத்தை, அவரோட சின்னத்தை அறிமுகப்படுத்துறாரு. அது மட்டும் இல்ல, 2026 தேர்தலில் 234 தொகுதிகளையும் தனிச்சு தான் நான் போட்டியிடுவேன். அதுல வந்து பெண்களுக்கு 117 இடம், ஆண்களுக்கு 117 இடம் அப்படின்னு சொல்றாரு. அதுல குறிப்பா இளைஞர்களுக்கு மட்டும் 135 இடம் நான் கொடுப்பேன், வெறும் இளைஞர்களுக்கு மட்டுமே இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு 2026லயும் நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. பல்வேறு தகவல்களை அதுல அடுக்கடுக்கா அடுக்கியிருக்காரு. மேலும் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட வந்து கட்சி ஆரம்பித்து 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம தேர்தல் பாதையிலேயே நம்ம நின்னோம். அப்படி 1%, 4%, 6%, 8% வாங்கி நம்ம இன்னைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம். அப்போ நம்ம தனிச்சு நிக்கிறோம். தனிச்சு நின்னாலும் 31 லட்சம் மான தமிழர்கள் வந்து நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப நாங்க இன்னும் வந்து தமிழர்கள் உயிரோட தான் இருக்கோம் அப்படின்றத காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நான் தனிச்சு தனிச்சு நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் தனிச்சு நிக்கல, 8 கோடி தமிழர்களுடைய ஒன்றிணைஞ்சு கூட்டணியோட நிக்கிறேன், நான் யார் கூடயும் இல்ல, மக்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. இறுதியா அவர் பேசி என்ன முடிக்கிறாரு அப்படின்னா, 2026லயும் நான் தனிச்சு தான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்டோட முடிக்கிறாரு. மீண்டும் பல்வேறு தகவல்களுடன் சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.